என்னடி பொம்பளை ஆம்பளைன்னுட்டு? தங்க குடமா தங்க குடம். ஏ பொம்பளை, ஏன்டி என் குடத்தெல்லாம் தூக்கி எறிஞ்ச? உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டி விடுறேன் பாரு. போலீஸ் ஆகுது கீழிஸ் ஆகுது, நீ யார வேணாலும் கூட்டு வாடி, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. என்கிட்டயாச்சும் இப்ப உடஞ்ச குடமாச்சும் இருக்கு, உன்கிட்ட ஒண்ணுமே இல்ல. போ போ, போய் பொறுக்கி எடுத்துக்க உன் குடத்தெல்லாம். சீ, இந்த பொம்பளைங்களுக்கு கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லப்பா. ஏ இழுவ, தேவையில்லாத வேலை பண்ணாதடி.
எக்கோ சும்மா கடங்கக்கோ. அவ என்னென்ன பேச்சு பேசுறா பாருங்க. இந்த பொம்பளைங்களுக்கு டீசெண்டே இல்லைன்னு நம்மளையும் சேர்த்து அசிங்கப்படுத்துறா. இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஏன் நாலு மணி வாடி ஒரு கை பாத்துடலாம்.
இந்தா வரேன்டி.
ஏன் மஞ்ச மண்டை, நானும் போனா போது போனா போதுன்னு அமைதியா இருந்தா உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கா.
ஆமா சின்ன பொண்ணு, இவள இன்னைக்கு விடவே கூடாது, ஒரு கை பாத்துறணும். ஹே பேண்டேஜ் போட்டிருக்க பொம்பளை, எனக்கு உன்னை பார்த்தாலே பிடிக்கல. சீ. ஏ சின்ன பொண்ணு, அவ ஏதாவது லூசுத்தனமா பேசிட்டு இருப்பாடி. நீங்க விட்டுருங்கடி, வாங்கடி, நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம். தண்ணி வந்தோன்னு பிடிச்சிட்டு அது பாட்டுக்கு பேருவோம். சும்மா அவகிட்ட போய் வம்பிழுத்து கிடக்காதியே. செல்லத்தாய்க்கா, நீங்க சும்மா கிடங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. இவளெல்லாம் நம்ம பேச வேண்டிய விதத்துல பேசினாதான் அவ இருப்பா. சீ.